எங்க தளபதிக்காகவே நாங்க ஓட்டு போடுவோம். எல்லாரும் 200 ரூபாய் 500 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போடுவாங்க. ஆனா நாங்க 500 ரூபாய் 1000 ரூபாய் விட்டுட்டு போய் அண்ணனை பார்ப்போம். அதான் அவ்வளவு தூரத்துக்காக போடுறதுக்காகவே நாங்க போனோம். இவ்வளவு கிட்ட போடும்போது நாங்க விட்டுருவோமா? அவ்வளவு சீக்கிரம் யாருமே விட முடியாது. அண்ணன் வரணும் கண்டிப்பா. 2026ல தளபதி தான் சிஎம்ஏ.
ஆமா,
கன்ஃபார்மா லேடிஸ்க்கு 100% பாதுகாப்போட இங்க நிப்போம். நாங்களும் லேடிஸ்க்காக பாதுகாப்பு தான் இங்க நிக்கிறோம். எல்லாமே வந்து நேம் அண்ட் நம்பர் எல்லாம் கொடுத்துட்டு நாங்களும் தனியா தான் நிக்கிறோம். எம்ஜிஆர் கூட இளைஞர் அணியில தான் வந்தாரு. அப்ப அவர் சிஎம் ஆகலையா? அதே மாதிரி தான் விஜயும். எம்ஜிஆருக்கு எப்படியோ ஜெயிக்க வச்சோமோ அதே மாதிரி விஜய் ஜெயிக்க வச்சு நாங்க சிஎம் சீட்ல உட்கார வைப்போம். எங்களோட தலையெழுத்து விஜய் தான். அது உதவாநிதி, உதயநிதி அதெல்லாம் லிஸ்ட்லயே இல்லை ப்ரோ. அதெல்லாம் இப்போ கீரை ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. 1000 கோடி ஊழல், 1020 கோடி ஊழல். அப்புறம் பார்த்தா பாட்டிலுக்கு 10 ரூபாய், பாட்டிலுக்கு 10 ரூபாய். அதெல்லாம் இப்ப நடந்து நிக்குது. மூக்கு ஸ்டாலின் தான் போட்டேன். மூக்க ஸ்டாலின் தான் போட்டேன்.
வணக்கம் தலைவரே. எல்லாரும் எந்த ஊரு?
நாங்க பக்கத்து ஊர் தான். 200 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கு. எங்க ஊர்ல தளபதி வராரு. அந்த அண்ணனை பாக்குறதுக்காகவே நாங்க ரொம்ப வருஷமா
ரொம்ப தவமா இருக்கிறீங்க போல தெரியுது.
7 ஜென்மம் புண்ணியம் பண்ணியிருந்தா கூட இந்த மாதிரி ஊர்ல வந்து தவமா கிடைச்சிருக்காது. எங்க ஊர்ல அண்ணன் வர்றது சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா அண்ணனை இப்படி
சில பேரு நம்ம ஊர்ல அதிகமா ஆட்சி உட்காராதுன்றாங்களே, யாரு?
அவங்க எல்லாம் ஆமை பசங்க ப்ரோ. அவங்களுக்கெல்லாம் வேலையே இல்ல. அவங்க என்ன தெரியுமா, 200 ரூபாய் 200 ரூபாய் காசுக்காக அவங்க ஓட்டு போடுவாங்க. ஆனா நாங்க அப்படி அந்த கூட்டம் கிடையாது. எங்க தளபதிக்காகவே நாங்க ஓட்டு போடுவோம். எல்லாரும் 200 ரூபாய் 500 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போடுவாங்க. ஆனா நாங்க 500 ரூபாய் 1000 ரூபாய் விட்டுட்டு போய் அண்ணனை பார்ப்போம். அதான் எங்க தளபதி.
அது சரி தல.
அதை விட முக்கியமா என்ன சொல்றேன் நானு, நாங்க வந்து ஒரு நரிக்குறவர் இனத்தை சேர்ந்தவங்க. நாங்க எங்க ஊரு ஃபுல்லா அதான் ப்ரோ. பட்டை கலப்புது விஜய் விஜய் சொன்ன சும்மா அதிர்ந்து சும்மாவே
சும்மா பேனர் வச்சவர பேனர் கட்டக்கூடாது, அது கட்டக்கூடாது, ஏகப்பட்ட விமர்சனம் நம்ம ஊர்லயே. நரிக்குறவர் மக்களே.
ப்ரோ தள்ளி போச்சு.
எத்தனை சொன்னாங்க?
பிப்ரவரி 8ஆம் தேதி செகண்ட் வீக் சொன்னாங்க. ஆனா பரவாயில்ல, நாங்க வந்து ஹைதராபாத்ல இருந்து அங்க இருந்து கிளம்பி வந்தோம்.
நீங்க ஹைதராபாத்?
ஹைதராபாத்ல இருந்து கிளம்பி வந்தோம்.
திருவிழாக்கு போனோம்.
அங்க இருந்து ஹைதராபாத் சரக்கு வந்துரும்.
ஹைதராபாத் திருவிழாக்கு சம்மக சாரக போய் பார்த்து
அங்க திருவிழாக்கு போனது. ஒர்க்குக்கு போனது. ஒர்க்கு அண்ணன் வரேன்னு சொன்ன உடனே அங்கிருந்து பைக் எடுத்து கிளம்புனதா செகண்ட் வீக்னு சொன்ன உடனே அதுக்கு முன்னாடியே 3ஆம் தேதி கிளம்பி வந்துட்டோம்.
பைக்லயே
பைக்லயே வந்துட்டோம்.
அங்க வியாபாரம் பார்க்கலண்ணா. அப்புறம் ஸ்ட்ரைட்டா வந்து அண்ணன் 8ஆம் தேதி வராங்க, என்ன பண்ணுன்னு தெரியல. அப்போல கையால என்ன நம்ம ஊர் அக்ரம் சரி எந்த வேலூர்ல எங்கெங்கே நறுக்கும் பார்த்தோம் நாங்க. லாஸ்ட்ல எங்க ஊர் பக்கத்துல நறுக்குது. அது
சந்தோஷம் தாங்க முடியல, அடக்க முடியல. அங்கிருந்து 800 கிலோமீட்டர் 2 நாள்ல வந்து டிரைவிங் பண்ணிட்டு அங்கிருந்து வந்ததுதான் இங்க.
இங்க வந்து பார்த்தா அண்ணன் வர்ற.
இங்க வந்தா டேட் மாத்தி விட்டுருக்காங்க. இது பிப்ரவரி 23ன்னு சொன்னாங்க. கன்ஃபார்ம் 23 வரேன்னு சொன்னாங்க. சில பேர் என்ன சொன்னாங்கன்னா இது நடக்காதுப்பா, மறுபடியும் கேன்சல் ஆயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா எங்க நம்பிக்கை நாங்க ஊர்ல விஜய் அண்ணா கண்டிப்பா வருவாரு, இது நடந்தே தீரும் சொல்லி நாங்க வர்றது.
நீங்க வர்றது
நாங்க போறது ஊரு மதுரை போனோம், மதுரை போனோம்,
விக்கிரவாண்டி போனோம், விக்கிரவாண்டி ஃபர்ஸ்ட் விக்கிரவாண்டி மாநாடுக்கு போனோம்.
சென்னை,
அதுக்கப்புறம் பார்த்தா மதுரை மாநாடு போனோம். அவ்வளவு தூரத்துக்காக போறதுக்காகவே நாங்க போனோம். இவ்வளவு கிட்ட போடும்போது நாங்க விட்டுருவோமா? அவ்வளவு சீக்கிரம் யாருமே விட முடியாது. அண்ணன் வரணும் கண்டிப்பா. 2026ல தளபதி தான் சிஎம்.
நாம தான் tvk தான்.
இருக்கிற விஷயம் என்னன்னா, இந்த கூட்டம் இந்த இடத்துல வந்து கூட்டம் நம்மளால மேனேஜ்மெண்ட் பண்ண முடியுமா?
பண்ண முடியும்.
நம்ம அது இல்லாம நம்ம பசங்க சப்போர்ட்டா லேடிஸ்க்கு எல்லாருக்கும் நம்ம நிப்போம்.
கன்ஃபார்மா லேடிஸ்க்கு 100% பாதுகாப்போட இங்க நிப்பாங்க. நாங்களும் லேடிஸ்க்காக பாதுகாப்பு தான் இங்க நிக்கிறோம். எல்லாமே வந்து நேம் அண்ட் நம்பர் எல்லாம் கொடுத்துட்டு நாங்களும் தனியா தான் நிக்கிறோம். லேடிஸ்க்கு பாதுகாப்பு எல்லாம் இப்போ லேடிஸ்க்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம மேல வந்து விமர்சனம் பண்றாங்க. நாங்க என்ன பண்ணோம்னா, எங்க ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு கன்ஃபார்ம் இருக்கும், 100% உறுதி.
அது இல்லாம இப்போ ஏதாவது ஒரு சடனா இங்க ஒரு எமர்ஜென்சி நம்மளுக்கு இங்க இருந்து ஏதோ ஒரு அடிபட்டுச்சு ஹாஸ்பிட்டல்னா இந்த இடத்துல நம்மளுக்கு
மெடிக்கல் கேம்ப் போட்டுருக்காங்க. மெடிக்கல் கேம்ப் 100% இருக்கு. நிறைய பேர் சுத்தி இங்க ஃபுல்லா மெடிக்கல் கேம்ப் தான் இருக்கும். ஆம்புலன்ஸ், போலீஸ் பாதுகாப்பு நிறைய இருக்கும். அதே மாதிரி ஆம்புலன்ஸ் 24 ஹவர்ஸ் இங்க இருக்கும். நீங்க தாராளமா நீங்க பயப்படாம வரலாம். ஆனா இது குழந்தை குட்டியோட இல்லாம வாங்க, நம்பிக்கையா வாங்க.
இருக்குதுண்ணா மாதனூர் ஆஸ்பத்திரி,
கேம்ப் இருக்குது பக்கத்துலயே, ஹாஸ்பிட்டல் கூட இருக்கு. அதெல்லாம் யார் ப்ரோ சொன்னது? எம்ஜிஆர் கூட இளைஞர் அணியில தான் வந்தாரு. அப்ப அவர் சிஎம் ஆகலையா? அதே மாதிரி தான் விஜயும். எம்ஜிஆருக்கு எப்படியோ ஜெயிக்க வச்சோமோ அதே மாதிரி விஜய் ஜெயிக்க வச்சு நாங்க சிஎம் சீட்ல உட்கார வைப்போம். எங்களோட தலையெழுத்து விஜய் தான். மு.க. ஸ்டாலின், இந்த இது என்னது உதுவாநிதி, உதயநிதி, அதெல்லாம் லிஸ்ட்லயே இல்ல ப்ரோ. அதெல்லாம் எங்க அண்ணன் விஜய் மட்டும்தான்.
சின்ன டவுட், இப்ப சடனா 5000 ரூபாய் எல்லாருக்கும் ரேஷன் அட்டைக்குன்னு ஒண்ணு போட்டுக்கிறாங்களே,
அது எதனாலனா பயம். அது கொடுத்தது யாரு? எங்க அண்ணன் விஜய். அந்த பயத்தை, ஆனா எங்களுக்கு பயம்னாலே என்னன்னு தெரியாது. அந்த இப்ப எலெக்ஷன் வர நெருங்கி நெருங்கி வர்றதுனால 5000 ரூபாய் கொடுக்குறாங்க. பாடி 5000 ரூபாய் கொடுத்தா மக்கள் நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க.
போன வருஷம் கூட அதுதானே இருந்தது.
இந்த 4 வருஷமா கொடுக்காத காசு இந்த வருஷத்துல குடுக்கறன்னா எதுக்கு? பயம். அந்த பயத்தை வச்சுதான் இந்த அரசியல் நடந்துன்னு இருக்கு.
கொடுத்தது யாரு? தளபதி.
பயம் பையா பயம்.
நம்ம தளபதி இல்ல
இப்போ வந்து கடைசியா வந்து ஆட்சி வர்றப்ப கரெக்டா கொடுத்திருக்காங்கன்னா அது எதுக்காக?
அதான் சொல்றேன், ஓட்டுக்காக. எல்லாம் ஓட்டு. அவன்
பப்ளிசிட்டிக்காது, ஃபுல் பப்ளிசிட்டி.
அவன் மனுஷனை பாக்கல, அவன் காசு கொடுத்து பாக்குற ஓட்டா பாக்குறான். அவ்வளவுதான் டிஃப்ரெண்ட். இப்ப காசு கொடுத்து ஓட்டா பாக்குறதுனா அவன் என்ன வேணாலும் சொல்லுவான். இப்போ ஒரு மனுஷனை சாவடிக்கிறவன் அவனுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு நினைப்பான் அவன். நம்ம என்ன சொல்லணும்னா, நம்ம காசு வாங்காம ஓட்டு போட்டு பாருங்க, அடுத்த முதலமைச்சர் யாருன்னு நல்லா கிளீனா தெளிவா தெரியும்.
இப்ப நம்ம ஊருக்கு வராருன்னா நம்ம தான் ஒத்துழைப்பு கொடுப்போம்.
ஆமா, கரெக்ட். நாங்க 100% வேற ஊருக்கே நாங்க ஒத்துழைப்பு கொடுக்கும்போது எங்க ஊர்ல வரும்போது நாங்க ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோமா? உயிரே கொடுப்போம். எங்க அண்ணனுக்கு அவ்வளவு பிடிக்கும். I love you Thalapathy.
நீங்க பேசுறது நம்ம தளபதி சார் பார்த்தாருன்னா சத்தியமா சொல்றேன் பூரிச்சு போயிடுவாரு இருக்கிற கண்டிஷனுக்கு.
நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
எங்களுக்கு அவர் வந்து சிஎம்ல உட்காந்தா போதும்ண்ணா, வேற எதுவுமே தேவையில்ல. இப்போ கீரை ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, 1000 கோடி ஊழல், 1020 கோடி ஊழல். அப்புறம் பார்த்தா பாட்டிலுக்கு 10 ரூபாய், பாட்டிலுக்கு 10 ரூபாய், அதெல்லாம் இப்ப நடந்து நிக்குது எல்லாம்.
இப்ப தளபதி கிட்ட நீங்க பேசணும், அதே மாதிரி உங்ககிட்ட பேசணும்னு அவர் நினைச்சாருன்னா நீங்க அவருக்கு சொல்ற வேண்டிய வார்த்தை என்ன?
ஐயோ, 2026 கப்பு முக்கியம்.
முக்கியம்.
2026 கப்பு முக்கியம், அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்ல.
காதுல விசில் ஊதுவோம்.
அண்ணன் வந்தா போதும், வேற எதுவுமே எங்களுக்கு தேவையில்ல. ஐயோ, எல்லாம் ஓட் லிஸ்ட் இருக்கு.
எல்லாருக்கும் ஓட்டு இருக்குதுண்ணா. ஓட் லிஸ்ட் எல்லாருக்கும் இருக்குது.
உறுப்பினர் கார்டு இருக்குது சார்.
எனக்கு இப்போ வந்து 22 வயசு. ஆனா எனக்கு அரசியல் பத்தி பேச எதுவும் வராது. ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் ஓட்டு போடும்போது மூக்கு செலிக்கு தான் போட்டேன். சி மு.க. ஸ்டாலினுக்கு தான் போட்டேன். தெரியாதனமா போட்டேன். சரி எப்படியோ நம்ம அண்ணன் வரல, சரி யாரோ ஜெயிச்சுட்டு போட்டுன்னு சொல்லிட்டு போட்டாச்சு.
அம்மாவும் இல்ல, எம்ஜிஆரும் இல்ல, அவங்க ரெண்டு பேரும் தான் கண்ணா இருந்தாங்க.
அதுக்குதான் போட்டது. ஆனா இப்போ எங்க அண்ணனே வரும்போது நான் அவருக்கு போடாம அந்த ஓட்டு வச்சு வேற யாருக்கு போறது? அண்ணன் வரலன்னா அந்த ஓட்டு சரி யாருக்காவது போட்டு தொழிலான்னு சொல்லிட்டு நான் கம்மியா இருப்பேன்.
ஓட்டே வேணான்றீங்க.
அரசியல் பத்தியே தெரியாதுண்ணா எனக்கு அரசியல் பத்தி எதுவும் வராது. ஆனா விஜய் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஒரு இவ்வளோ இவ்வளோ ஒரு ஒரு பிட்டு பிட்டு கூட அழகா அவ்வளோ தெளிவா எனக்கு புரியுது. அரசியல்னா என்ன, இதுல என்ன நடக்குது, இதுல வச்சு என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு இப்பதான் எனக்கு புரியுது. ஆனா இவங்களுக்கு அந்த வயசானவங்களுக்கு எல்லாம் தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனா நம்ம சொல்லி புரிய வச்சா அவங்களும் ஓட்டு கன்ஃபார்ம் மாத்தி போடுவாங்க. மாற்றம் உறுதி.
ப்ரோ, அது இல்லாம நம்ம சுறா படத்துல ஒரு டைலாக் வந்திருக்கு தெரியுங்களா?
மத்தவங்க
சும்மா சில்லற பசங்கள எல்லாம்
சீன் போடுறதுக்கு காட்டுறீங்களா? ஹலோ, எங்க பசங்க சின்ன பசங்க தான். ஆனா சீன் பாத்தீங்கல்ல, ஒரு ஒருத்தர் சிங்க குட்டிங்க சிறுத்தை குட்டிங்க விட்டனு வை எல்லாம் உன்னை பிரிச்சு மேய்ஞ்சிருவாங்க.
2026 ஆட்சியில பிரிச்சு மேய்ஞ்சு
அவங்க காதுல விசில் ஊதி அமுக்கிறோம், அவ்வளவுதான். 2026 நம்ம தான்.
நாங்க தான்
மக்கள் தான் சார்.
ஆட்சியா புடி மு.க.
கன்ஃபார்ம் வந்துருவாரு.
ஸ்டாலின் வர்றாரோ இல்லையோ, ஆனா எங்க தளபதி வருவாரு. இது 100% கேரண்டி, உறுதி, நம்பிக்கை. நம்பிக்கை 100% இருக்குண்ணா.
ஸ்டாலின் ஒரே மட்டும் சார், மெயின் விஜய் தான்.
அவர் பயத்திலேயே வந்து கூட்டணி இப்ப இவ்வளவு கூட்டணி அந்த பயம் தெரியாது.
வச்சா பயப்படுறாங்க.
அது இல்லாம இப்போ நம்ம தலைவர் வந்து கூட்டணியே வைக்க மாட்டேன்ட்டாரு. இருக்கிற விஷயம்.
ஆமா, பன்னிங்க தான் கூட்ட கூட்டமா வரும், சிங்கம் சிங்கள தான் வரும்.
சிங்கம் சிங்கம் தான் வரும்.
ஓகேவா? பன்னிங்க வந்து கூட்டணியா இப்ப கூட்டணி ஃபுல்லா பன்னிங்க மட்டும்தான் இருக்கு. ஆனா நம்ம தளபதி சிங்கம் ஒண்ணுதான். எவ்வளவு கூட்டணி வந்தாலும் தனியா எதிர்த்து ஒரே ஆள் நிக்கிறவர் தான் நம்ம தளபதி.
ஒருவேளை கூட்டணி வச்சா ஜெயிக்கிறது பாசிபிலிட்டி.
அதெல்லாம் வாய்ப்பு, அது மாதிரி கூட்டணியே தேவையில்ல ப்ரோ. நம்ம வந்து நம்ம ஓட்டு போடுறோமா, நம்ம அண்ணனுக்கு நிக்க வைக்கிறோமா, அவ்வளவுதான். வேற யாரு இவனை நம்பி, இப்போ இவனை நம்பி நான் போக முடியாது. இவன் காசு வச்சிருக்கானா இல்லையான்னு எனக்கு நான் காசை பார்த்து பழக முடியாது. என் உயிர் வந்து என் ஃப்ரெண்டு தான் இருக்க முடியும். அவன் இப்போ என்கிட்ட காசு இருந்துச்சுன்னா நான் சாப்பிட வைப்பேன், அவங்ககிட்ட காசு இருந்துச்சுன்னா நான் சாப்பிட வைப்பேன். இப்போ காசை நம்பி போனேன்னு வச்சுக்க, நடு ரோட்ல தான் நிற்கணும். ஓகேவா? காசு நம்பி நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா மறுபடியும் 5 வருஷம் அவங்க கிட்ட தான் நீங்க சித்திரவதை வாங்கணும்.
மாட்டணும்.
ஆனா நீங்க மாட்டினீங்கன்னா வாங்குறதுனா ஒரு ஓட்டுக்கு 5 லட்ச ரூபா வாங்குங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் 5 வருஷம் உங்களை வச்சு செய்வான். அந்த 5 லட்ச ரூபாய் நீங்க தாராளமா வச்சு யூஸ் பண்ணலாம். ஓகேவா? நீங்க மறுபடியும் தெரியாதனமா நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிட்டீங்கன்னா அவ்வளவுதான், உங்க தலையில நீங்களே மிளகா அரைச்சிட்டீங்க.
மண்ணை வாரி போட்ட மாதிரி கதையாயிடும்.
நீங்க ஒரு வாட்டி, இந்த ஒரு வாட்டி எல்லாருக்கும் கொடுத்த சான்ஸ் எங்க அண்ணன் தளபதிக்கு கொடுத்து பாருங்க. உங்களுக்கு எல்லாம் நல்லதே பண்ணுவாரு, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.